அப்பாவி தனசேகரை, அப்பாவி தனசேகரை, அப்பாவி தனசேகரை கைது செய்த காவல்துறை, கைது செய்த காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, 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 தமிழக அரசே. வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே. காவல்துறையே, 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 காவல்துறையே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே. போடாதே, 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 போடாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வன்னியர் மீது பொய் வழக்கு போடாதே, வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. காவல்துறையே, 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 காவல்துறையே. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. காவல்துறையே, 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 காவல்துறையே. நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. கழுத்து அறுப்ப, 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 கழுத்து அறுப்ப என்று சொன்ன சமூக விரோதியை, என்று சொன்ன சமூக விரோதியை, என்று சொன்ன சமூக விரோதியை, என்று சொன்ன சமூக விரோதியை கைது செய்யாத காவல்துறையை, கைது செய்யாத காவல்துறையை, கைது செய்யாத காவல்துறையை, கைது செய்யாத காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. காவல்துறையே, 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 காவல்துறையே. நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. காவல்துறையே, காவல்துறையே.
காவல்துறையே காவல்துறையே வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நியாயமில்லை, நியாயமில்லை.
கைது செய்தது நியாயமில்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நியாயமில்லை, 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 நியாயமில்லை.
போங்க, தள்ளிட்டு போங்க.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே.
என்ன சொல்ற? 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 என்ன பண்ற? என்ன சொல்ற?
நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லுங்க சார்.
ஏய் காந்தி எல்லாரையும் வர சொல்றேன். உள்ள உள்ள போங்க. ஏய் காந்தி சேர்த்து உள்ள வர சொல்றேன்.